அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் கயத்தாறில் இருக்கக்கூடிய ஹனீஃபா சுஹரா மகளிர் கல்லூரியில் இரண்டு உஸ்தாதுகள் பணியாற்றிக் கொண்டிருந்தார்கள். ஏறத்தாழ 2 ஆண்டுகள் முபல்லிகா இன்னும் ஆலிமா கோர்ஸும் இந்த மதரசாவில் நடந்து கொண்டிருந்தது. இதில் இரண்டாவது உஸ்தாதாக இருக்கக்கூடிய அன்பு சகோதரர் ஃபாசில் அவர்கள் இமாமாகவும் ஆசிரியராகவும் பல நல்ல கருத்துக்களை சரியான இஸ்திகாமத்தாக அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் ஒரு உயர்ந்த நோக்கத்திற்காக கல்வியை மென்மேலும் தேட வேண்டும் என்பதற்காக மதீனாவிற்கு அவர்கள் பயணம் எடுக்கிறார்கள். பொதுவாகவே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், "வமன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மன் சஹல அல்லாஹு லஹு பிஹி தரீகன் இலல் ஜன்னா" என்று சொல்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கல்வியை தேடி ஒரு பாதையில் ஒருவர் பயணித்தார் என்று சொன்னால், அதன் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய பாதையை அல்லாஹ் எளிதாக்குகிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார். கல்வியை தேடி உலகத்திலே நாம் பார்க்கிறோம், ஒவ்வொருவர்களும் ஒவ்வொரு நோக்கம் உண்டு. அந்த நோக்கம் என்பது உலக நோக்கத்திற்காகத்தான் இருக்கும், உலகத்தினுடைய ஆதாயத்திற்காக இருக்கும். ஆனால் கல்வியை தேடி அவர்கள் பயணிப்பது என்பது அது மிக முக்கியமான ஒரு அம்சமாக அது இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனுக்கு நன்மையை நாடுகிறான் என்று சொன்னால், அல்லாஹ் என்ன செய்கிறான்? அவர்களை மார்க்கத்தில் அறிஞராக ஆக்குகிறான். அல்லாஹ் யாருக்கு நன்மையை நாடுகிறானோ, மார்க்கத்தில் அவரை அறிஞராக ஆக்குகிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அந்த நன்மையை பெறுவதற்காக மென்மேலும் கல்வியை அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்கள் பயணித்திருக்கிறார்கள். அதற்காக அதாவது மற்றவர்களுடைய கலாச்சாரங்களை பார்க்கும் பொழுது பிரி உபசாரம் என்பது அவர்களை வானளாவ அவர்கள் புகழ்வார்கள். இஸ்லாத்திலே அதற்கு அனுமதி இல்லை. ஒரு மனிதரை நேரடியாக வைத்து புகழ்ந்தார் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மண்ணை வாரி அவருடைய முகத்திற்கு வீசுவதற்கு சமம் என்று சொன்னார்கள். முன்னால் வைத்து நாம் பேசுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த வழிகாட்டுதலின் பிரகாரம் அல்லாஹ்வுடைய தூதர் சில நேரங்களில் அவர்கள் பாராட்டி இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய ஒரு நபி தோழர் அவர் யார் என்று சொன்னால் அபூ மூசா அல் அஷ்அரி என்ற ஒரு நபித்தோழர். அபி மூசா அல் அஷ்அரி என்பவர் அருமையாக அவருடைய அந்த குர்ஆனுடைய வசனங்களை இனிமையான குரலில் அவர்கள் ஓதுவார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை பார்த்து பாராட்டினார்கள். லக்கத் ஊதீத யா அபா மூசா மின் மசாமீர் ஆல தாவூத். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சங்கீதங்களில் இருந்து ஒரு சங்கீதத்தை இனிய குரலை நீங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறீர்கள். நேற்று இரவு நீங்கள் ஓதுவதை நான் பார்த்திருந்தால் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்திருப்பீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் பாராட்டினார். சில நேரங்களில் பாராட்ட வேண்டிய சூழல்கள் ஏற்படும் என்று பாராட்ட வேண்டும் தான். அந்த அடிப்படையில ஏறத்தாழ ஒரு 9 மாதங்களாக நம்மோடு இருக்கக்கூடிய பழகிய நம்முடைய அன்பு சகோதரர் வாசில் அவர்கள் நம்மை விட்டு அவர்கள் பிரிகிறார் என்று சொன்னால் கொஞ்சம் நமக்கு வேதனை இருந்தாலும் அவர்கள் செல்லக்கூடிய அந்த பயணம் ஒரு உயர்ந்த ஒரு நோக்கத்தினுடைய ஒரு பயணமாக இருப்பதன் காரணமாக அவர்களுக்காக நாம் அவர் பிரிவு உபசாரம் என்ற அடிப்படையில் அவர்களுக்காக நாம் துவா செய்வோம். அவர்கள் நமக்காக துவா செய்யும்படியாக வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அல்லாஹ்வுடைய தூதருக்கு வந்து போய் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் உம்ராவுக்காக நான் உம்ரா செய்ய நாடுகிறேன், எனக்கு அனுமதி தாருங்கள் என்று சொல்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர் எவ்வளவு பெரிய பாவங்கள், முன் பாவம், பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், லா தன்சான யா உகைய ஃபீ துஆஇக, என்னுடைய அருமை சகோதரரே, உன்னுடைய துஆவிலே என்னை நீ மறந்து விடாதே என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார். இதுதான் இந்த மார்க்கத்தினுடைய ஒருவர் இன்னொருவருக்கு பிரிகின்ற பொழுது நாம் சொல்லக்கூடிய வார்த்தை இந்த துவா தான். அவ்வாறு நம்ம துவா செய்யும் பொழுது அவர் நமக்கு துவா செய்தார், நாம் அவருக்கு துவா செய்தாலோ அதற்கான ஒரு மலக்கை அல்லாஹ் ஏற்பாடு செய்கின்றான். அந்த மலக்கு ஆமீன் என்று சொல்கிறார். சொல்லிவிட்டு இதே போன்று உங்களுக்கு உண்டாகட்டுமாக என்றும் அந்த மாணவர் சொல்கிறார் என்று நபிகள் சொல்கிறாங்க. எனவே நம்முடைய அருமை சகோதரர் அவர் நம்மை விட்டு இன்ஷா அல்லாஹ் நாளை அவங்க செல்ல இருக்கிறாங்க. அதனால அவங்களை வந்து ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையை போல நாம் வாழ்த்துவோம். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே ஒருவர் வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதரே, நான் பயணிக்கிறேன் என்று சொல்கிறார். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்காக துவா செய்கிறார்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹ தீனக வ அமானதக வ கவாத்தி அமலக என்று சொல்கிறார். அல்லாஹ் உன்னுடைய மார்க்கத்திலும் உன்னுடைய நம்பிக்கையிலும் உன்னுடைய அமல்களிலே முடிவையும் அல்லாஹ்விடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன், பாதுகாப்பானாக என்று அவருக்கு துவா செய்கிறார்கள் என்று ஹதீஸில் நாம் காணுகின்றோம். எனவே அவர்களுக்காக நாம் துவா செய்வோம். அவர்கள் நல்ல முறையிலே அவர்களை அனுப்பி அவர் நமக்காக அவர்கள் துவா செய்ய வேண்டும். எனவே அவர்கள் பயணிக்கக்கூடிய இந்த பயணம் ஒரு உயர்ந்த ஒரு பயணம் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனில் சொல்கிறான், யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊதுல் இல்ம தரஜாத்.
உங்களில் நம்பிக்கை கொண்டவருக்கும் இங்க கல்வி ஞானம் கொடுக்கப்பட்டவர்களுடைய தகுதிகளை அல்லாஹ் உயர்த்துகிறான் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன் சொல்கிறான். எனவே இந்த அடிப்படையில் அவர்கள் மென்மேலும் இன்னும் அதிகமாக இந்த கல்வியை அதிகமாக அவர்கள் கற்பதற்கு அவர்கள் முயற்சிக்கிறார்கள். அவர்களுடைய இந்த பயணம் வெற்றிகரமாக ஆக வேண்டும் என்பதற்காக நாம் துவா செய்வோம். அவர்கள் நமக்காக துவா செய்யும்படியாக வேண்டி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.